கூர்வாளின் அரசியல் அலசல்.
ஜனாதிபதி தேர்தல் பிரசார நடவடிக்கைகள் இந்த வாரம் மேலும் தீவிரமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் தலதா அத்துக்கோரள எதிர்க்கட்சியிலிருந்து விசேட அறிவிப்பொன்றை விடுத்தமை அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. ருவன் விஜயவர்தனவின் இல்லத்தில் ரணிலை அதற்கு முன்னர் தலதா சந்தித்து பேச்சு நடத்தியிருந்தார். பாராளுமன்றத்தில் தலதா அறிவிப்பை வெளியிட்டு வெளியே வரும்போது எம்பிக்களான மயந்த திசாநாயக்க, அஜித் மான்னப்பெரும ஆகியோர் அவருடன் வெளியே வந்தனர். சபைக்கு வெளியே தலதாவை கண்ட ரிஷாத் பதியுதீன் எம்பி, நீங்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுவீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை என்றார். அதற்கு பதிலளித்த தலதா, நீங்கள் ஒரு நேரம் நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்த போது உங்களுக்காக குரல் கொடுத்தது யார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரிஷாத்துக்கு பதில் கூறி அங்கிருந்து புறப்பட்டார் தலதா. ரிஷாத் பதியுதீன் சிறையில் இருந்த போது அவருக்காக பாராளுமன்றத்தில் ரணில் குரல் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தலதா அத்துக்கோரள கடந்த காலங்களில் ரணிலையும் சஜித்தையும் ஓரணியில் நிற்க வைக்க முயற்சிகளை எடுத்தவர். எம்பிக்கள் பலரும் இந்த முயற்சிகளை எடுத்த போதும் அது கைகூடவில்லை. கடந்த வாரம் தலதா அத்துக்கோரள பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. அந்த உரையை தனது கைப்பட எழுதி பாராளுமன்றத்தில் வாசித்தார் தலதா. தலதாவின் அந்த அறிக்கை அன்றைய தினம் மாலை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலும் பேசப்பட்டது. அமைச்சர்கள் பலரும் அந்த அறிவிப்பை பாராட்டி அமைச்சர்கள் பலரும் கருத்துக்களை வெளியிட்டனர். தலதாவின் அந்த அறிக்கையின் பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலரும் ரணிலுக்கு ஆதரவளிக்கும் மனநிலையில் இருப்பதாக தெரிகிறது. கபீர் ஹாசிம், கயந்த கருணாதிலக்க, நிரோஷன் பெரேரா, அஜித் மான்னப்பெரும மற்றும் ஜேசி அலவத்வல ஆகிய எம்பிக்கள் ரணில் பக்கம் பாய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. வெள்ளிக்கிழமை காலை அங்கஜன் இராமநாதன் மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பதில் பொதுச் செயலாளர் சாரதி துஷ்மந்தா ஆகியோர் அமைச்சர் நிமல் சிறிபாலடி சில்வா சகிதம் ரணிலை சந்தித்து தமது ஆதரவை தெரிவித்துக் கொண்டனர். அதற்கு முதல் நாள், அதாவது வியாழனன்று, ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் என்று தெரிவித்து விக்ரர் எனப்படும் ஒருவரை ரணில் தரப்பு சேர்த்துக் கொண்டது. ஆனால் இவர் கட்சியில் எந்த முக்கிய பதவிகளையோ பொறுப்புகளையோ வகித்தவர் அல்லர் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தமிழ் பிரதிநிதியான உமா சந்திர பிரகாஷ் கூறியிருந்தார். தலதா கூறியது போல் கோட்டாவுடன் நெருக்கமாக இருந்த நபர்கள் சஜித்துடன் நெருக்கமாக செயற்படுவதாலும், சஜித்துக்கு புதிய நபர்கள் ஆலோசனை தெரிவிப்பதாலும், சஜித்துடன் ஆரம்பத்தில் இருந்த பலர் இப்போது அதிருப்தியில் இருப்பதாக தலதா சுட்டிக்காட்டியிருந்தார். அப்படியானவர்களில் ஒருவர்தான் சுஜீவ சேனசிங்க. கடந்த வாரம் மாவனல்லையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய சுஜீவ சேனசிங்க தமிழர்களின் தலைவர் பிரபாகரனை ஒருமையில் விளித்து பேசியமை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இருக்கும் தமிழ் தலைவர்களிடையே விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாட்டை நாசமாக்கிய 4 பேர்களில் ஒருவரான பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் அவரையும் அழைத்து தேர்தலில் போட்டியிட வைத்திருப்பார் ரணில் என்று சுஜீவ சேனசிங்க கூறியமை பலருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரபாகரன் தொடர்பில் பல விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழர்களை பொறுத்தவரை அவர் தமது காவலனாக இருந்தார் என்று தமிழர்கள் முழுமனதுடன் நம்புகின்றனர். அப்படியான நேரத்தில் பிரதான கட்சியொன்றில் இப்படியான பேச்சு ஆற்றப்படுவது நல்லதல்ல என்று ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் உள்ள அரசியல் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கட்சிக்குள் தமிழர்கள் இதுவிடயத்தில் அதிருப்தியாக இருப்பதாக தெரிந்தும் அதனை கண்டுகொள்ளாமல் சிங்கள வாக்குகளை இலக்காக கொண்டு சஜித் இருப்பது தொடர்பிலும் அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அதிருப்தி தெரிவித்தார். கடந்த வாரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் இறுதி செய்யப்பட்டது. அந்த விஞ்ஞாபனத்தில் தேர்தல் மறுசீரமைப்பை உள்ளடக்க முன்னாள் எம்பி அஜித் பெரேரா நடவடிக்கை எடுத்த போதும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாத் பதியுதீன் அதற்கு ஆட்சேபனை வெளியிட்டதாக தகவல். முஸ்லிம் மக்களின் பிரச்சினைகள் பலவற்றை தான் சுட்டிக்காட்டியிருப்பதால் அவற்றுக்கு முதலில் யோசனைகளையும் தீர்வையும் சொல்லுங்கள் என்றும் தேர்தல் மறுசீரமைப்பு என்ற விடயம் பல எதிர்வினைகளை உண்டு பண்ணலாம் என்றும் ரிஷாத் எச்சரித்ததாக தெரிய வந்தது. தமிழருக்கு அரசியல் தீர்வு வழங்கும் யோசனைகளை உள்ளடக்க இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனிடம் சஜித் தரப்பு ஆலோசனை பெற்றதாகவும் தெரிய வந்தது. கிழக்கில் பொதுக்கூட்டங்களை நடத்துவதில் ரிஷாத், ஹக்கீம் தரப்புகளுக்கு இடங்களை ஒதுக்குவதிலும் சில இழுபறிகள் ஏற்பட்டதாகவும் பின்னர் சஜித்தே அந்த விடயங்களில் நேரடியாக தலையிட்டு தீர்வை வழங்கியதாகவும் அறிய முடிந்தது.